விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எது பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து வேர் மருந்து விட போகிறோம் நம்ம. இந்த இதுக்கு Pudhinaku Pudhinaku வந்து வேர் மருந்து எப்படி விடணுன்னா, ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் பாரு இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விடணும். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்டு ட்ரிப்ஸ் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுடுவோம். இது நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஓடணும். பின்னாடி நம்ம கழுத்து வச்சுருக்கிற மருந்து வந்து ஸ்ப்ரேவை வந்து அதில் விட போகிறோம். பாருங்கள், இது எதுக்கு விட்றோன்னா, இந்த மாதிரி தலை வந்து அரை அடி ஸ்டேஜில் நம்ம விட்டோம்னா நல்லா வந்து வேர் வந்து கீழே வந்து நல்லா வேர் வந்து ஃபுல்லாகவே ஓடும். இது ஏற்கனவே நான் வந்து ஒரு டைம் வந்து விட்டுருக்குறேன். இது வந்து ரெண்டாவது முறை இதை விட போகிறேன். இது ஒரு அறுப்புக்கு ஒரு ரெண்டு வாட்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அறுப்பு டென்ஷன் இருக்காது. நீங்கள் ரெண்டு வாட்டி அறுவடை பண்ணால் கூட தலை வந்து அந்தளவுக்கு சூப்பராக வந்துடும், நல்லா டெவலப்மெண்ட் இருக்கும். பாருங்கள், இது மருந்து வந்து காமிக்க போகிறேன். பாருங்கள் என்னென்ன மருந்து நான் இதுக்கு விட்றேன் அப்படின்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா யூமிக்கு, இது வந்து யூமிக்கு, இது வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இந்த மருந்து. இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். Three hundred three hundred something வரும், மு முந்நூறுரூவாக்கு சம்திங் வரும். இது ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்லேசர் பவுட்ரு. இது வந்து சாப்லேசரு, இது வந்து அருமையாக வேலை செய்யும், யூபி கம்பெனி. இது வந்து நல்லா ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் நல்லா கொடுக்கும், வேறு வளர்ச்சி அந்த மாதிரி. இந்த போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு உரம் தான். இது இது வந்து இது பேர் வந்து நைன்டி நாலு. இந்த நைன்டி நாலு இது ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் நல்லா கொடுக்கும், வேருக்கு வளர்ச்சி அந்த மாதிரி. இதெல்லாம் கலந்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம கழுத்தி வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம கழுத்து ட்ரம்மில் வந்து வச்சுக்கணும். அப்புறம் அந்த மோட்டரில் வந்து ஊற்றுனோம்னா பாருங்கள், கலர் பாருங்கள். அதில் ஊற்றிட்டு நம்ம மோட்ரு ஆன் பண்ணோன்னா அப்படியே வந்து ட்ரிப்ஸ் பைப்பில் வந்து அப்படியே போகும். பாருங்கள், இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து மருந்து வந்து நம்ம விட்டுடலாம். ஏன்னா இப்போ நான் மோட்ரு போட்டு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இது மேலே வந்து நம்ம மோட்ரு நம்ம வந்து விட்டுடலாம். ஓகே, நன்றி மக்களே.